தம் புரோட்டா போட போகிறாங்க. ஆக்சுவலாக சிலோன் புரோட்டா, அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வீசுகிறாங்க. வீசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிக்கஸ்ட்டு ஒரு புரோட்டா. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து முட்டை ப்ளஸ் வந்து வெங்காயம் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து உள்ளே ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு மடிக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம ரெண்டு அண்ணே ரெண்டுண்ணே ரெண்டு சொல்லியிருக்கோம், ஒன்று தான் போட்டிருக்காங்க. தென் அடுத்ததுக்கு வந்து முட்டை ப்ளஸ் வந்து அந்த வெங்காயம்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்க. முட்டை, வெங்காயம் ப்ளஸ் அந்த குருமா. அண்டு இதுக்காக இப்போ பெருசாக வீசுகிறார் அண்ணன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அடுத்து கொண்டு வந்து போட்டாங்க. ஆல்ரெடி கலக்கி வச்சிருந்த முட்டை எல்லாமே ஊற்றிட்டாங்க. தம் புரோட்டா ரெண்டுமே போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லில் சூடாகிட்டு இருக்குது. Fully oil. இந்த ஒரு லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் பழங்காநத்தத்தில் நம்மளோட வெங்கடேஸ்வரா ஹோட்டல் பஸ் ஸ்டாண்டுக்கு நியரஸ்ட்டில் இருக்குது. தம் புரோட்டா வந்துக்கிட்டு இருக்கு. தம் புரோட்டா சில இதில் வந்து தம் புரோட்டா சொல்லுவாங்க, சிலோன் புரோட்டா சொல்லுவாங்க, விருதுநகர் புரோட்டா, நிறைய வெரைட்டிஸ் நேம் இருக்குது. சிவா தோசை கட்டியாச்சா சிவா? சரி சரி.
இந்த ஒரு தம் பரோட்டாவை நாலாக கட் பண்ணி தான் கொடுப்பாங்க.